ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸுக்கு எல்லாருமே பொது எல்லாரும் சொல்ல முடியாது, குறிப்பிட்ட சில பேர் வந்து ரியல் எஸ்டேட் பண்றாங்க. அவங்க இப்போ முதல்ல என்ன பண்ணாங்கன்னா லஞ்சம் வாங்கிட்டு இருந்தாங்க, அப்புறம் ஊழல் பண்ணாங்க. இப்போ ரெண்டுத்துலயும் சேஃப் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட். தனிப்படைங்கிறது வந்து எல்லா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸும் எல்லா லெவல்லையுமே வந்து தனிப்படை ஒன்று உருவாக்கி வச்சுக்கிட்டு, ரியல் எஸ்டேட்னு கிடையாது, எதுக்கெல்லாம் தனக்கு தேவையா இருக்கோ. இப்போ நடந்த சமீபத்தில் நடந்த இந்த அஜித்குமார் கொலையில இருந்து தனக்கு வேண்டியது என்னென்னலாம் சாதிக்கணுமோ அதுக்கெல்லாம் அந்த தனிப்படை ஒன்று வச்சுக்கிட்டு தனிப்படை ஒட்டி ஏவி விட்டு எல்லாம் பண்றது சில இடத்துல நடக்கலாம். ஐஏஎஸ் அதிகாரிக்கும் மற்றவங்களுக்கு சம்பளம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம், ஆனா இங்க வந்து ஒரு மாசத்துக்கு ரியல் எஸ்டேட்ல மூணு கோடி நாலு கோடி வருது. அதனால அவங்க போடுறாங்க. அம்மா இது இவங்களையும் போயிட்டு நீங்க நடிகர்களையும் கம்பேர் பண்ணக்கூடாது.
ம்.
நடிகர்கள் உழைச்சு சம்பாதிக்கிறாங்க, இவங்க லஞ்சம் வாங்கி சம்பாதிக்கிறதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கு. நிறைய நடிகர் நடிகைகள்லாம் அபிஷியலாவே ரியல் எஸ்டேட் பண்றாங்க, தொழில் நிறுவனம் வச்சிருக்காங்க. அது வந்து தவறா நான் சொல்லுங்க. அரசாங்க அதிகாரிகள் அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் படிச்சு பாத்தீங்கன்னா தலை சுத்தம் உங்களுக்கு. அதாவது அவங்க வேலை செய்யற நிறுவனத்துல, நிறுவனம்னா அவங்க இருக்கிற அந்த கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது டெண்டர் விட்டா கூட அவங்களோ அவங்க அவங்களோட தொடர்புடையவங்களோ அவங்களோட சொந்தக்காரங்களோ இருக்கக்கூடாது.
ம்.
ஃபேவரட்டிசம்னு அது வரக்கூடாதுன்னு. அரசு அரசாங்கத்தில் வேலை செய்யற doctors without permission of the government வந்து அவங்க தனியாருக்கு போகக்கூடாது, தனியாக ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுக்கூடாது.
பண்ணக்கூடாது. ம். ம்.
அது அத்தனை பேருக்கும் தெரியும். அதை மீறி வச்சுக்கிறாங்கன்னா அவங்க இல்லீகலாக வச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம், யாரும் கேட்க முடியாதுன்றதுனால வச்சுக்கிறாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அரசு அதிகாரிகளே, அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்றவர்கள் ரியல் எஸ்டேட் தொழில் பண்றாங்க, அதுக்கு உதவதான் போலீஸ் தனிப்படை உருவாகி இருக்குன்னு ரிட்டையர்டு ஐஜி பொன்மாணிக்கவேல் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதை பற்றி நீங்க என்ன?
நானும் படிச்சேங்க. நான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸுக்கு எல்லாருமே பொது எல்லாரும் சொல்ல முடியாது, குறிப்பிட்ட சில பேர் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. அவங்க இப்போ முதல்ல என்ன பண்ணாங்கன்னா லஞ்சம் வாங்கிட்டு இருந்தாங்க, அப்புறம் ஊழல் பண்ணாங்க. இப்போ ரெண்டுத்துலையும் சேஃப் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட். தாம் பேர்லேயும் தாம் பேரும் வராது. அதே சமயத்தில் அதிகாரத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஏக்கர் எடுத்து அதை நீங்கள் வந்து பிளாட்டு போட்டு நீங்கள் அப்ரூவல் வாங்கணும்னா சாமானிய மனிதராக இருந்தால் அது எவ்வளோ கஷ்டப்படணும்னு உங்களுக்கு தெரியும். அது அரசியல்வாதி முதல்ல பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு என்ன பண்ணாங்க, வர்ற பணத்தை லஞ்ச பணத்தெல்லாம் வந்து இப்படி யூஸ் பண்ணுறதுக்கு தன்னோட பினாமி பேரில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியோ ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி ஆரம்பித்து அவருக்கு பிளான் அப்ரூவல்லாம் ஸ்மூத்தாக பண்ணி கொடுக்குற மாதிரி, யார் வந்தாலும் நீங்கள் வாங்க நான் உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துட்றேன்னு. அது குறிப்பாக சிஎம்டிக்கு வர்ற உயர் அதிகாரிகள் எல்லாருமே கண்டிப்பாக தான் சொந்த தான் இன்னொருத்தனையோ தன்னோட உறவினர் பேர்லையோ இல்லை வேற ஒருத்தர் பேர்லையோ பினாமியில் கண்டிப்பாக அது வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறது எல்லாருக்கும் தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும். ஏன்னா அமைச்சர்களே எம்எல்ஏக்களே செய்யும் போது அவங்க அவங்களும் கேட்க முடியாது.
ம்.
அதனால எல்லாரும் செய்கிறாங்க. பட் அமைச்சர்கள் எம்எல்ஏ செய்யறதை விட அதிகாரிகள் செய்யறது சட்டப்படி தவறு.
ம். அது என்ன சார் தனிப்படை ரியல் எஸ்டேட்டுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம் சார்?
தனிப்படைக்கும் ரியல் எஸ்டேட்டுக்கும் சம்மந்தம் இல்லை எனக்கு. அது அதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
நான் தனிப்படைங்கிறது வந்து எல்லா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸும் எல்லா லெவல்லையுமே வந்து தனிப்படை ஒன்று உருவாக்கி வச்சுக்கிட்டு ரியல் எஸ்டேட்னு கிடையாது, எதுதான் தனக்கு தேவையா இருக்கோ. இப்போ நடந்த சமீபத்தில் நடந்த இந்த அஜித்குமார் கொலையில இருந்து தனக்கு வேண்டியது என்னென்னலாம் சாதிக்கணுமோ அதுக்கெல்லாம் அந்த தனிப்படை ஒன்று வச்சுக்கிட்டு தனிப்படையை விட்டு ஏவி விட்டு எல்லாம் பண்றது சில இடத்துல நடக்கலாம். சில இடத்துல ரியல் எஸ்டேட்டுக்கு யாராவது பிரச்சனை பண்றாங்கன்னா தனிப்படையை விட்டு ஆரம்பிச்சு உன் மேலே கேஸ் போட போறேன், பொய் கேஸ் போடுவேன், நீ அந்த அந்த ரியல் எஸ்டேட்ல ஒன்று தலையிடாத அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதனால இந்த ஆட்சியில எது வேணா நடக்கும்.
ம். ம். சார், அங்கீகாரம் இல்லாத தனிப்படைகளை கலைக்க சொல்லி சங்கர் ஜிவால் உத்தரவு போட்டிருக்கிறாரு. அப்படின்னா ரியல் எஸ்டேட் தொழில் பண்றாங்கன்ற மாதிரி தானே சார்?
இல்ல, அவரு போட்ட தனிப்படை வேற. அவர் என்ன சொன்னாருன்னா, இனிமேல் தனிப்படையே கிடையாது, தனிப்படைகள் வந்து அந்த சமயத்துக்கு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம், டிஜிபி லெவல்ல முடிவு பண்ணி போட்டுக்கிறோம்.
ம்.
சப்போஸ் ஒரு ஒரு கொலை நடந்தது, அந்த கொலை கண்டுபிடிக்க முடியல, ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்தது, அந்த உங்களை கண்டுபிடிக்க முடியலன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான விஷயத்துக்கு நாங்களே ஒரு தனிப்படையை போட்டு அதை நாங்களே கலைச்சிருவோம்.
ம். ம்.
இப்போ எப்படி இருக்குன்னா, இது வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா, தனிப்படைன்னு ஒரு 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 ஏங்கிக்கிட்டு இருக்கும்.
ஓகே.
தனிப்படைக்குன்னு ஒரு ஒரு ஐம்பது போலீஸ்காரர் இருப்பாங்க. டக்குன்னு யார் வேணாலும் ஃபோன் அடிச்சு ஒரு அஞ்சு பேர் அனுப்புங்க தனிப்படை, ஏன்னா தனிப்படை வருவாங்கல்ல.
ம்.
அதுதான் மிஸ்யூஸ் நிறைய பண்ணிட்டாங்க. இந்த இதுல கூட திருப்புவனத்துல கூட தான் நடந்தது.
ஆமா. அது.
அதனால வந்து அது பண்ணக்கூடாதுன்றதுனாலதான் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
எப்பவுமே நம்ம ஊர்ல என்னன்னா, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா, பள்ளி வாகனம் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அடுத்த ஒரு மூணு மாசத்துக்கு போட்டு பள்ளி வாகனத்தை எல்லாத்தையும் போட்டு நிறுத்தி வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு எஃப்சி இருக்கா, ஆர்சி இருக்கா, ஏசி இருக்கா எல்லாம் செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தன்னால் அது மற்ற பழைய மாதிரி திருப்பி ஆயிடும். அதே மாதிரி தான் இந்த கேஸும். தனிப்படை இப்போ ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறதுனால இந்த ஆர்டர் போட்டாரு. இன்னொரு மூணு மாசம் போட்டு திருப்பி தனிப்படை உருவாயிடும்.
ம். சார், இப்போ பொதுவாக நடிகர்கள்ல இருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் வரைக்கும் ஆட்டி படைக்குது இந்த ரியல் எஸ்டேட். இந்த ரியல் எஸ்டேட் தொழில்ல அப்படி என்ன சார் ஸ்பெஷல் இருக்கு?
அப்படின்னா இருக்குன்னா லாபம் தான், வேற என்னங்க.
ஆ.
சம்பளம் வந்து மாசம் ஐஏஎஸ் அதிகாரிக்கும் மற்றவங்களுக்கு சம்பளம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம். ஆனா இங்க வந்து ஒரு மாசத்துக்கு ரியல் எஸ்டேட்ல மூணு கோடி நாலு கோடி வருது. அதனால அவங்க போடுறாங்க. அம்மா இது இவங்களையும் போயிட்டு நீங்க நடிகர்களையும் கம்பேர் பண்ணக்கூடாது.
ம்.
நடிகர்கள் உழைச்சி சம்பாதிக்கிறாங்க, இவங்க லஞ்சம் வாங்கி சம்பாதிக்கிறதுக்கு அது வித்தியாசம் இருக்கு. அரசு அதிகாரிகள் எந்த தொழிலும் செய்யக்கூடாதுன்னா சட்டம், அவங்க எந்த தொழிலும் செய்யக்கூடாது.
ம். ம்.
அவங்களோட வேலை வெறும் ஐஏஎஸ் ஆஃபீஸர்னா அவங்க வேலை செய்யறது, சைட்ல பிசினஸ் பண்றதுலாம் அவங்க வேலை கிடையாது. நடிகர்கள் வந்து அவங்க வந்திருக்கிறதே நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு, அதுல என்ன தப்பு இருக்கு?
ம்.
நடிகர்கள் சம்பாதி என்ன, நடிகர்கள் வந்து அந்த பிளாக் மணி வாங்கி எங்க வைக்கிறதுன்னு தெரியாம இருந்தாங்க.
ம்.
அந்த பணத்தெல்லாம் வாங்கி லேண்ட்ல போட்டிருந்தாங்க. இப்போ பிளாக் மணி ரொம்ப புழக்கத்துல கம்மியான உடனே இப்ப என்னன்னா கொஞ்சமா அவங்களும் ஒயிட்லயே நிறைய நடிகர் நடிகைகள்லாம் அபிஷியலாவே ரியல் எஸ்டேட் பண்றாங்க, தொழில் நிறுவனம் வச்சிருக்காங்க.
ஆ. ம்.
அது ஒன்றும் தவறா நான் சொல்லலையே, தப்பு இல்லையே, அது அவங்க பண்ணலாமே, அது அவங்க அப்ப அவங்க உரிமை.
ம்.
அது
அரசு அதிகாரிகள் இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் செய்வது சட்டத்துக்கு புறமானதா இல்ல அது சட்டத்துக்கு உட்பட்டதா சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் புறம்பானது. அவங்க வேலையே அது கிடையாது.
ஆ.
அரசாங்க அதிகாரிகள் அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் படிச்சு பார்த்தீங்கன்னா தலை சுத்தம் உங்களுக்கு. அதாவது அவங்க வேலை செய்யற நிறுவனத்துல, நிறுவனம்னா அவங்க இருக்கிற அந்த கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது டெண்டர் விட்டா கூட அவங்களோ அவங்க அவங்களோட தொடர்புடையவங்களோ அவங்களோட சொந்தக்காரங்களோ இருக்கக்கூடாது.
ம்.
ஃபேவரட்டிசம்னு அது வரக்கூடாதுன்னு. தன்னோட ஆபீஸ்ல ஒண்ணும் இல்லை, ஒரு ஆபீஸ்ல ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காரு ஒரு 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 டிபார்ட்மெண்ட்ல, அவர் டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஏசி ஒண்ணு வந்து ஆக்ஷன் போடுறாங்க வச்சுக்கோங்க, அந்த ஆக்ஷன்ல கூட சாதாரண ஏசி பத்தாயிரம் ரூபாய் இருக்கும், அதை கூட யாரும் வந்து எடுக்கக்கூடாது, ஆக்ஷன் எடுக்கக்கூடாது, அவங்க சொந்தக்காரங்களும் யாரும் எடுக்கக்கூடாது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி எந்த வேலையும் பண்ணக்கூடாது. அவங்க அரசாங்க வேலைக்கு மட்டும்தான் வந்திருக்காங்க.
ம்.
இது ஐஏஎஸ் ஆஃபீஸர் மட்டும் இல்லை, கடைக்கோடியில இருக்கிற பேரூராட்சியில வேலை செய்யற சாதாரண ஒரு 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 ஆள், ஒரு வேலை செய்யறவருக்கு கூட, அரசு ஊழியர் கூட அது பொருந்தும்.
ம்.
எந்த தொழிலும் எந்த வேலையும் செய்யக்கூடாது.
ம். ஏன் சார் இது குறிப்பிட்ட அரசு அதிகாரிகளுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு
அரசு அதி அதாங்க அரசு அதிகாரிகள். அரசு அதிகாரிகளுக்கு சம்பளம் கவர்மெண்ட் கொடுக்குது. நீங்க தனியா ஒரு தொழில் பண்ணீங்கன்னா, நீங்க நீங்க ஒரு பேச்சுக்கு வச்சுங்களேன், நீங்க என்ன வேணா தொழில் பண்ணீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அவர் பக்கத்துல இன்னொரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்றாரு.
ம். ம். ஓகே. ம்.
ஒரு விஓ என்ன பண்றாரு, பக்கத்துல இன்னொரு பேரலல் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி அங்க ஒரு ஆள் உட்கார வச்சு இங்க இருக்க பணம் அங்க வாங்குவாரு.
ம்.
இது அபிஷியல் ஆயிடுமே.
Okay, okay.
அவங்க கவர்மெண்ட் சட்டப்படி இப்போ அந்த பப்ளிக் சர்வன்ஸ் ரூல்ஸ் படி அவங்க எதுவும் எந்த வேலையும் பண்ணக்கூடாது. கவர்மெண்ட் சர்வன்ஸ் பண்ணவே கூடாது,
ம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஈவினிங்ல கிளினிக்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறாங்க. பட் அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒன்று ஒரே மாதிரி இருக்குமா சார்?
பண்ணக்கூடாது. அரசு அரசாங்கத்தில் வேலை செய்யற doctors without permission of the government வந்து அவங்க தனியாருக்கு போகக்கூடாது, தனியாக ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுக்கூடாது.
பண்ணக்கூடாது. ம். ம்.
அது அத்தனை பேருக்கும் தெரியும். அதை மீறி வச்சுக்கிறாங்கன்னா அவங்க இல்லீகலாக வச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரும் கேட்க முடியாதுன்றதுனால வச்சுக்கிறாங்க.
சார், பெரிய பெரிய அதிகாரிகள் வீட்டில் வேலை செய்ய போலீஸ் போலீஸ்காரங்களை பயன்படுத்துறாங்க. அது மாதிரி தானே சார் ரியல் எஸ்டேட்ல தனி தனிப்படையும் பயன்படுத்துறாங்க?
இல்லை, அதுவும் இதுவும் கம்பேரிசனே தப்பு.
ம்.
அது வேற, இது வேற.
ம்.
போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே வீட்டில் ஆள் வச்சிருக்காங்கன்றது எத்தனையோ தடவை ஹைகோர்ட் வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சு, இப்போ கூட நீதிபதி நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம் பல தடவை சொல்லிட்டாரு. இப்போ ரீசெண்டாக அவர் தான் ஒரு ஆர்டர் போட்டே க்ளோஸ் பண்ணாரு.
ம்.
எந்த வித எந்த ஒரு ஐ ஐபிஎஸ் வீட்லேயும் எந்த ஒரு விதமான போலீஸார் அதிகாரி அதிகாரிகளை போலீஸோட தரப்புல இருந்து யாருமே இருக்கக்கூடாது.
ம்.
அவங்களுக்கு என்ன சாங்ஷன் ஸ்ட்ரென்த்தோ, அவங்களுக்கு ஒரு இவங்க இருக்காங்களா, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருக்காரா, அது மட்டும் தான் கொடுக்கணும்.
ம்.
தவிர சமையல்காரா சமையல்காரா தான் கொடுக்கணும். இவங்க ஒட்டுமொத்த போலீஸ் இது அங்கே கொண்டு வச்சுப்பாங்க. அது வந்து கண்டிக்கத்தக்கது. அது வந்து அவர் இதுவும் பண்ணிட்டாரு, அபாலிஷும் பண்ணிட்டாரு.
ம்.
அதனால அது வந்து முழுக்க முழுக்க சட்டவிரோதமானது. அவங்களோட வேலை, அவங்க எங்க வேலை செய்யறாங்களோ அதை மட்டும் தான் பார்க்கணும்.
ம்.
தனிப்பட்ட முறையில் அந்த கான்ஸ்டபிள் வீட்டில் போய் காய்கறி வாங்கி கொடுக்குறது, துணி துவைக்கிறதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு.
ம். ஆமா.
அது வந்து கடுமையான சட்டங்கள் போட்டு தடுக்கிறாங்க, உயர்நீதிமன்றம் சொல்லுது. ஆனா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
ம். அது தடுக்க வழியே இல்லையா சார்?
தடுக்க வழியே இல்லை. அவங்களா பார்த்து திருந்தணும்.
ம்.
இல்ல ஆளும் அதிக ஆளும் அரசியல்வாதி இருக்காங்க பாருங்க, அமைச்சர்கள், அவங்க எல்லாம் வந்து திருத்தணும்.
ம்.
அவங்களே தப்பு பண்ணும்போது அவங்க அவங்களும் திருத்தணும்.
ம். சார், இப்போ அரசு அதிகாரிகளே இந்த மாதிரி பினாமியை வச்சு ரியல் எஸ்டேட் தொழில் பண்றாங்களா சார்? இப்போ இதுக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும் சார் உங்களுக்கு?
இல்ல தண்டனை வந்து என்னன்னா, நீங்க அவங்க மேல டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ் எடுக்கலாம்.
ம்.
அவங்க தவறு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க மேல ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல எடுக்கலாம்.
ம்.
இல்ல அவங்க தனியா ஒரு தொழில் பண்றாங்கன்னு தெரிஞ்சதுன்னா கோட் ஆஃப் கான்டாக்ட்ல தப்பு, அவங்கள பதவி விட்டு நீக்கலாம்.
ம்.
அவங்க மேல டிசிப்ளினரி டிபார்ட்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் எடுக்கலாம்.
ம்.
அதுக்கு எல்லாம் ஒன்று உரிமையும் உண்டு, தண்டனையும் அவங்களுக்கு உண்டு. தண்டனை பதவி நீக்கம் வரைக்கும் கூட போகும்.
சார், மக்களை மிரட்ட தான் இந்த மாதிரி தனி தனிப்படையெல்லாம் வச்சு மக்களை இது பண்றாங்க. இப்போ இது மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி உண்டாக்காதா சார்?
அதிருப்தி ஆயிடுச்சு.
ம்.
அதிருப்தி ஆனதுனால தான் சிபிஐக்கு விசாரணைக்கு போகுது. அது அதிருப்தி ஆனதுனால தான் சங்கர் ஜிவால் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்றாரு.
ம்.
இந்த கவர்மெண்ட் எல்லாம் அதிருப்தி ஆனதுக்கு அப்புறம் தான் எடுப்பாங்க நிவாரணம்.
ம்.
அதுக்கு முன்னாடி நிவர்த்தி பண்ண மாட்டாங்க. எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எடுப்பாங்க. இது மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்குது. அதுவும் அந்த கொலைக்கு அப்புறம் இப்ப நடந்த லாக்அப் டெத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு.
ம். சார், இப்போ அங்கீகாரம் இல்லாத தனிப்படைகள்லாம் அமைக்க யார் சார் அதிகாரம் கொடுத்தது?
அங்கீகாரம் இல்லாமல் எங்கேயுமே இல்லை, எல்லாமே அங்கீகரிக்கப்பட்டதுதான்.
ஆ.
அது அங்கீகரிக்கப்படாத ஆணைகள் மூலமா அதை யூஸ் பண்றாங்க.
ம்.
ஒரு இடத்துல இந்த இந்த கேஸ்ல கூட ஒரு இடத்துல இருப்பாங்க ஐம்பது பேர், அஞ்சு பேர் அனுப்புங்கன்னா அஞ்சு பேர் அனுப்புனாங்க பாருங்க, வித்தவுட் எனி ஆர்டர்ஸ்.
ம்.
அது தப்பு. ஆனா தனிப்படை இருக்குது. அந்த தனிப்படையே இப்ப சங்கர் ஜிவால் இல்லைன்ட்டார். டிஜிபி வந்து எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்றாங்க இன்னி வரைக்கும்.
ம்.
அது எப்படி எவ்வளவு தூரம் சாத்தியம்னு தெரியல.
ஓகே. ம். சார், இப்போ தனிப்படைனா இப்போ பொதுவா என்ன, எப்படி, எந்த மாதிரியான வேலைகள்லாம் அவங்க செய்வாங்க?
அதாவது அதை சொன்னேன், நீங்க ஒரு கொலையோ இல்லை ஒரு திருட்டோ இல்லை ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிக்க முடியலன்னா உடனே நீங்க அந்த லோக்கல் இருக்க போலீஸ்காரரை கூப்பிட்டு அவரோட எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு இந்த வேலைக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா அவர் ரொட்டீன் வேலைக்கு கட்டுறோம்.
ம். ஓகே.
அதனால எங்க கண்டுபிடிக்க முடியலன்னு நினைக்கிறாங்களோ அங்க தனியா ஒரு ஆள் வேணுங்க. அதாவது ஆஹ் உதாரணத்துக்கு ஒரு பெரிய ஒரு பேங்க் கொள்ளை பண்ண கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ஓகே.
அவங்க மாறி மாறி போயிட்டே இருக்காங்க, பீகார் அசாம் அசாம் போயிட்டு இருக்காங்கன்னா இங்க இருக்கிற எஸ்ஐஓ இன்ஸ்பெக்டர் பின்னாடி ஓட முடியாது.
ம். ம்.
அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு ஒரு எஸ்பி ஒருத்தரை போட்டு டிஎஸ்பி ஒருத்தரை போட்டு தலைமையில இங்க இருக்கிற ஐம்பது பேர் சொன்ன பாருங்க, அதுல ஒரு பத்து பேர் எடுத்து அதுல போட்டு தனிப்படைன்னு அனுப்பிச்சிருவாங்க.
ம்.
வாஸ்ட் பவர்ஸ் அவங்களுக்கு. எடுத்துட்டு அவங்க ஃபிளைட்ல போகலாம், ட்ரெயின்ல போகலாம், எங்க வேணா போகலாம். அல்டிமேட்டா அந்த குற்றவாளி குற்றம் குற்றம் பண்ணவரை புடிச்சிட்டு வந்து நிக்க வைக்கிற வரைக்கும் அவர் வேலை.
ம்.
அதுக்கு தனிப்படை. தனிப்படை அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அக்யூஸ்டை ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்கன்னா தனிப்படை டிசால்வ் பண்ணுவாங்க.
ம். சார், இப்போ அவங்களும் தனிப்படைன்றவங்களும் காவல்துறை படிச்சுட்டு வர அதே.
காவல்துறை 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 எல்லாருமே காவல்துறை தான்.
ஓகே, ஓகே சார். ம்.
காவல்துறை இருக்கவங்கள சில பேர் என்ன பண்ணாங்க, இப்போ சார் ரொம்ப நாளா இது இது இன்ஸ்பெக்டர் வந்துட்டேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் மைண்ட் ஒரு மாதிரி இருக்கு சார், கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்ட்டாங்கன்னா சரி ஒரு பண்ணு இப்போ தனிப்படையில் இப்போ உட்காந்துக்க, நான் வேலைன்னா மட்டும் சொல்றேன், வேலை இருந்தால் மட்டும் அவங்க தனிப்படை கூப்பிடுவாங்க, இல்லை கூப்பிட மாட்டாங்க.
ம். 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 ஓகே சார், இப்போ இதுல ஒரு கேள்வி வருது, தனிப்படைக்கு சம்பளம் கொடுப்பது அரசாங்கமா இல்ல அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளா சார்?
தனிப்படைன்னா நீ கூலிப்படை மாதிரி நினைச்சிட்டீங்க.
ஓகே.
தனிப்படைன்றது கவர்மெண்டோட அவங்க அவங்க அவங்களால அங்கீகரிக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஊழியரான போலீஸ்காரங்க.
ஆ. ஓகே.
ஆஹ் அவங்களுக்கு சம்பளம் அவங்க தான் கொடுப்பாங்க. அவங்க யாரும் கவர்மெண்ட் தான் கொடுக்கும்.
ஆ. ஏன்னா இது அதிகாரி அதிகாரிகள் தானே.
தனிப்படைன்னு நீங்க கூலிப்படை கூலிப்படை மாதிரி அடியார்லாம் ஆஹா அடியார்லாம் கிடையாது.
ம்.
அவங்க கவர்மெண்டோட சர்வெண்ட், அவங்களுக்கு பென்ஷன்லாம் உண்டு, எல்லாமே உண்டு.
ம். ஓகே. சரிங்க சார், நன்றி சார். நன்றி.